Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மாங்காய் பச்சடி எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் வந்து ஒரே ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு ஸ்கின் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டு தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிரேட்டரில் துருவிக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து அரிவாள் மனையிலையோ இல்லை கத்திலையோ வந்து தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காய் எல்லாத்தையுமே வந்து அந்த தண்ணியில் வந்து நல்லா வந்து பாயில் பண்ண போகிறோம். ஸோ அது நல்லா வந்து வேகணும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு லிட் போட்டு கவர் பண்ணி 10 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து குக் பண்ணுங்கள். மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வேகணும். ஸோ அதான் கரெக்டான பக்குவம். ஸோ இது வேகட்டும். இன் பிட்வீன் ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. இப்போ மாங்காய் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஓரளவு வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு மேஷரோ இல்லைனா நீங்கள் வந்து ஸ்பூனோ இல்லை ஒரு ஸ்பேஷ்லோ வச்சு நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா அது நல்லா கூழ் பதத்துக்கு வந்துடும். ஸோ ரொம்ப ஃபுல்லாக வந்து அல்வா பதத்துக்கு நம்ம கிண்டக்கூடாது. அங்கங்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கணும் கட்டி கட்டியாக. ஸோ அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதான் வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை பொடித்த சர்க்கரையோ இல்லை சுகரோ எது இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பட் வெல்லம் சேர்க்கக்குள்ளே இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இலக ஆரம்பிக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வந்து டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து தாளித்து இந்த பச்சடி கூட சேர்த்துருக்கேன். நீங்கள் அந்த எண்ணெய் கடுகுலாம் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நெய்யில் வந்து முந்திரி திராட்சையை வந்து நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிட்டு அந்த கீயை வந்து இது கூட சேர்த்து ஆட் பண்ணி நீங்கள் அப்படி கூட சர்வ் பண்ணலாம். ஸோ ஃபைனலாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி கால் மூடி தேங்காய் வந்து துருவி இது கூட சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக இதோடையே நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் எங்கள் வீட்டில் தேங்காய் சேர்க்கறது வந்து ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த மாங்காய் பச்சடியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். சீசன் இருக்கக்குள்ளேயே இந்த பச்சடியை செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் அது மிஸ் பாய் ஃப்ரம் உங்கள் Nanthupattan. See you, bye, take care.